எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. இன்னொரு வசனம் கூட ரொம்ப அழகான ஒரு வசனம் சொல்லும், உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவருக்காக நீங்க செய்கிற ஏதாவது ஒண்ணு நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாளும் அது உறங்காது. அது ஒரு நாளும் பலன் இல்லாம போகவே போகாது. மனுஷனுக்காக நம்ம உயிரை கொடுக்கறது பலன் இல்லாம போயிடும், மற்றவர்களுக்காக நம்ம உயிரை கொடுக்கறது பலன் இல்லாம போயிடும். ஆனா ஆண்டவருக்காக ஏதாவது ஒண்ண நீங்க செஞ்சீங்களா அதற்கு கண்டிப்பா பலன் இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, தன்னுடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நீங்க செஞ்சதை மனுஷன் மறப்பாங்க, நீங்க செஞ்சதை பாஸ்டர் மறப்பாங்க, நீங்க செஞ்சதை சொந்தக்காரங்க மறப்பாங்க. ஆனா நீங்க செஞ்சதை ஒருத்தர் மட்டும் மறக்க மாட்டாரு, ஆண்டவர் மறக்க மாட்டார். அவர் எழுதி வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்தில் இருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீங்க செய்கிற ஏதோ ஒரு காரியத்தை மனுஷன் மறந்ததுக்காக நீங்க ஒண்ணு வருத்தப்படாதீங்க. நீங்க மனுஷனுக்கு ஒண்ணும் செய்யலையே, நீங்க கர்த்தருக்கு தானே செஞ்சீங்க. அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவருக்காக எதையாவது ஒண்ணு செய்யுங்க. அதான் பெர்க்மன் ஐயா ரொம்ப அழகா பாடியிருக்காங்க, ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கே. சோ ஆண்டவருக்காக ஒரு தேவனுடைய பிள்ளை எதையாவது ஒண்ணு நீங்க செஞ்சுட்டே இருங்க. நீங்க டெய்லி காலையில எந்திரிச்சு நைட்டு தூங்க போகும்போது நீங்க கண்டிப்பா ஒரு வார்த்தை கேட்கணும், இன்றைக்கு ஆண்டவருக்காக நீ எதை செய்தாய், நீ ஆண்டவருக்காக எதை செய்தாய். இந்த வார்த்தையை கேட்காம ஒரு தேவனுடைய பிள்ளை தூங்க போகவே கூடாதுங்க, தூங்க போகவே கூடாது. நீங்க தூங்க போய் படுக்கும்போது அன்றைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்களை நடக்கிறதுக்கு காலில் பலன் தந்தார், பார்க்கறதுக்கு கண்ணுல பலன் தந்தார், சாப்பிட்றதற்கு ஆகாரத்தை தந்தார், உடுக்கிறதற்கு துணியை தந்தார். எல்லாத்தையுமே ஆண்டவர் அன்னைக்கு முழுக்க உங்களுக்கு கொடுத்தார். உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் யார் கொடுத்ததுன்னா கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறாரு. இத்தனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அன்னைக்கு 24 மணி நேரத்துல ஆண்டவருக்காக ஒண்ணு கூட செய்யணும்னு உங்களுக்கு தோணலையா?
ஒரு நன்றி சொல்லணும்னு தோணலையா? ஒருத்தருக்கு ஏசப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு தோணலையா? நிறைய பேருக்கு நன்றி கூட வராதுங்க. நைட்டு படுக்க போகும்போது இந்த நாள் முழுதும் என்ன காப்பாத்துனீங்களா ஆண்டவரே நன்றின்னு கூட சொல்ல மாட்டேன், அப்படியே போய் படுத்துறது. இல்ல இல்ல, இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்தில் இருக்க அன்பு தேவ பிள்ளையே, டெய்லி தூங்க போகும்போது இன்னைக்கு என்ன ஆண்டவருக்காக செஞ்சீங்க அப்படின்றத யோசிங்க. நான் இதுக்கு என்ன சொல்றேன், அப்படி எதற்காக இதை சொல்றேன்னா, நம்ம ஆண்டவருக்காக செய்கிறது பலன் இல்லாம போகாதுன்றதற்கு என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சாட்சி இருக்கிறது. நான் 2வது ஆண்டு பைபிள் காலேஜில் என்ன பிரேயர் செல்லுக்காக லீடர், பிரேயர் செல்லில் ஊழியம் செய்கிறதற்காக என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. பைபிள் காலேஜ் ராமநாதபுரத்தில் இருக்குது. ராமநாதபுரத்திலிருந்து பஸ் ஏறி எனக்கு வந்து இன்னொரு பிரேயர் செல் எங்கே அப்படின்னா இங்கே நம்ம சங்கனூர்ல தான் இரண்டாவது ஒரு பிரேயர் செல். இந்த பிரேயர் செல்லுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வந்து இந்த பிரேயர் செல்லுக்கு நாங்கள் வருவோம். நானும் அந்த ஜான் ஸ்டீஃபன் அப்படின்ற அந்த பிரதரும் வந்து வருவோம். அவங்க அக்கா வீட்டில் தான் இந்த சங்கனூரில் பிரேயர் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுதான் எனக்கு கோயம்புத்தூருக்கு அப்போ தான் ஃபஸ்ட்டு. கோயம்புத்தூரில் எதுவுமே எனக்கு தெரியாது. பைபிள் காலேஜில் ஸ்டூடெண்டோட கூட இருந்தேன். பஸ்ஸில் வரும்போது இந்த சங்கனூர் ஏரியா நம்ம சர்ச்சை விட்டு என்ன 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஆனால் இந்த சங்கனூர் ஏரியா வந்து எனக்கு தெரியவே தெரியாது. விக்கிரக கோட்டை நிறைஞ்ச ஏரியா இது. உண்மையிலே நான் வந்து அதிகப்படுத்தாமல் சொல்கிறேன், ஒவ்வொரு டைமும் பைபிள் காலேஜில் இருந்து இந்த பிரேயர் செல்லுக்கு வரும்போது ஜன்னல் வழி ரோட்டில் பார்த்துட்டே வருவேன். பார்த்துட்டு வரும்போது இந்த அம்மன் குளம் பக்கத்துல எல்லாம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜனங்கள் அப்படியே இந்த கடவுளை ஆராதிக்கிறதுக்கு ஆண்டவர் அறியாம என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. தங்களுடைய சரீரத்தை எல்லாம் அப்படி கீறிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. நான் வந்து அழுதுட்டே வருவேன், பஸ் முழுக்க அழுவேன். அப்பா இந்த ஜனங்களை பாருங்கப்பா, இந்த ஜனங்களை பாருங்கப்பா, இந்த ஜனங்களை பாருங்கப்பா. நான் ஒரு நாள் வந்து பஸ்ல அப்படி பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அழுக தாங்க முடியல. இந்த ஜனங்களை எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு மோசமா தங்க சரீரத்தை கீறி கொண்டு உண்மை உள்ள தேவனை அறியாம இப்படி இருக்கிறாங்களேன்ற அந்த ஆத்துமா தாகத்துல பஸ்ல உட்காரும் போது அழுக தாங்க முடியல. அழுதுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற ஒரு தட்டி என்கிட்ட, என்ன தம்பி உனக்கு என்ன பிரச்சனை, லவ் ஃபெயிலியர் அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. நான் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார், சும்மா தான் சார் அப்படின்னு சொல்லி தொடச்சிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்படி கேட்டார். அவ்வளவு அழுது இந்த ஊழியத்தை செய்ய வந்தேன். ஆனா இன்னைக்கு நம்புறேன், இந்த கோயம்புத்தூர் எனக்கு என்ன என்னுடைய சொந்த ஊரோ, இல்லைன்னா இந்த கோயம்புத்தூர்ல இப்படி இந்த ஒரு ஊழியம் செய்வேனோ அப்படியெல்லாம் நினைக்கல. ஆனா நான் நம்புறேன், அன்னைக்கு இந்த பட்டணத்திற்காக ஒண்ணுமே தெரியாம இருந்த போதிலும் அந்த ஆத்துமா தாகத்தினால அழுத அழுகைய ஆண்டவர் பார்த்து இந்த பட்டணத்திற்கே இன்றைக்கு ஆண்டவர் என்னை ஊழியக்காரனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஊழியக்காரனா ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதான் தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல.
இந்த ஆன்லைன்ல என்னோடு கூட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்காக செய்யுங்க, ஊழியம் செய்யுங்க, ஆத்துமாக்களுக்காக அழுங்க. இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் அது ஆசீர்வாதமா அமையும். அன்றைக்கு நான் அழுத அழுகையெல்லாம் இன்னைக்கு வெற்றியா தான் அமைஞ்சிருக்கு, வெற்றியா தான் அமைஞ்சிருக்குது. என் ஊழிய வாழ்க்கையில இந்த ரெண்டாவது வருஷத்தை என்னால நிச்சயமா சொல்றேன், மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. ஆண்டவர் எனக்கு பெரிய அற்புதம் செய்தார். கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் கணக்கில் வைத்திருந்தார். உன் கண்கள் கண்ணீர், உன் கண்ணீர் என்னுடைய துருத்தியில் அல்லவோ இருக்குது. நம்ம ஆத்துமாக்களுக்காக வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் துருத்தியில வச்சிருக்கிறார். நம்ம படுகிற பிரயாசத்தை கர்த்தர் துருத்தியில வச்சிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு ஒருவேளை அதனுடைய பலனை நீங்க பார்க்காம இருக்கலாம். இன்னைக்கு அதனுடைய பலன் உங்க கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை எல்லாம் கரைஞ்சு போறது மாதிரி இருக்கலாம். இல்ல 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 இல்ல, ஆண்டவர் கணக்கு வச்சிருக்கிறார். ஆண்டவருடைய கையில கணக்கு இருக்குது. ஆண்டவருடைய கையில கணக்கு இருக்குது. எஸ், ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க எத்தனை பேர் ஆவலா இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த இரண்டாவது நாள் உபவாச ஜெபத்துல உங்களோடு கூட ஆண்டவர் பேசினார்னு நான் நம்புறேன். அநேக காரியத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணேன். ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களோடு இருக்கிறார். உங்க ஜெபங்களுக்கெல்லாம் பதில் உண்டு, உங்களுடைய உபவாசத்திற்கு பதில் உண்டு, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. ஹல்லேலூயா.